கேரள மாநிலத்தில் நிபா வைரஸ் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. அம்மாநிலத்தின் மலப்புரம் மாவட்டம் பாண்டிக்கோடு பஞ்சாயத்தை சேர்ந்த 9ஆம் வகுப்பு படிக்கும் 14 வயது சிறுவன் நிபா வைரஸ் பாதிப்பால் உயிரிழந்த நிகழ்வு கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக பொது சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. அதில் காய்ச்சல், தலைவலி, மயக்கம், சுவாச பிரச்சினை, மனநல பிரச்சினை போன்றவை நிபா வைரஸின் முக்கிய அறிகுறிகளாகும். அறிகுறிகள் உள்ளவர்கள் மற்றும் அவரது தொடர்பில் இருப்பவர்களை 21 நாட்கள் தனிமைப்படுத்த வேண்டும். அறிகுறிகள் கண்டறியப்பட்ட நோயாளிகள் உடனடியாக பரிசோதனை செய்ய வேண்டும். காய்கள் மற்றும் பழங்களை நன்றாக கழுவி பயன்படுத்த வேண்டும். கிணறுகள், குகைப்பகுதிகள், தோட்டங்கள், இருள் சூழ்ந்த பகுதிகளுக்கு செல்வதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும். நோயாளிகளை பரிசோதனை செய்யும் சுகாதாரத்துறை அலுவலர்கள் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொள்ள வேண்டும். இரத்தம், தொண்டை சளி மற்றும் சிறுநீர் மாதிரிகளை பரிசோதனை செய்ய வேண்டும். நோயாளிகளிடம் இருந்து எடுக்கப்படும் மாதிரிகளை 2 முதல் 8 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் பாதுகாத்து 48 மணி நேரத்துக்குள் ஆய்வகத்துக்கு அனுப்ப வேண்டும். பரிசோதனையின் முடிவுகளை சுகாதாரத்துறைக்கு உடனுக்குடன் தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை விருகம்பாக்கம் ராஜமன்னார் சாலையில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசிப்பவர் தேவராஜ். இவர் நேற்று தவறுதலாக 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸை குப்பைகளுடன் சேர்த்து மாநகராட்சி சார்பில் குப்பை சேகரிக்கும் தனியார் நிறுவன குப்பை வாகனத்தில் கொட்டியுள்ளார். பின்னர் வீட்டில் நகையை தேடியபோது குப்பையுடன் சேர்த்து கொட்டப்பட்டிருக்கலாம் என்பதை உணர்ந்த தேவராஜ் உடனடியாக தனியார் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு உதவி கோரினார். அப்பகுதியில் குப்பை சேகரித்து வரும் அந்நிறுவனத்தின் குப்பை சேகரிப்பு வாகன ஓட்டுநரான அந்தோணி சாமி அருகில் உள்ள குப்பைத் தொட்டிகளில் தீவிர சோதனை நடத்தி குப்பைகளின் நடுவே இருந்த வைர நெக்லஸை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்தார். இத்தகவல் சமூக வலைத்தளங்களில் வைரலான நிலையில் தூய்மைப் பணியாளர் அந்தோணி சாமிக்கு பாராட்டுகள் குவிகிறது.
எதிர்வரும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இந்த தேர்தலில் அவர் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளதாவது: அமெரிக்க அதிபராக நான் பணியாற்றுவது எனது வாழ்நாளில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் ஆகும். மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவது எனது நோக்கம். இருந்தாலும் நான் தேர்தலில் இருந்து விலகுகிறேன். எஞ்சியுள்ள எனது பதவிக்காலத்தை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துவேன்.
இது ஜனநாயக கட்சி மற்றும் நாட்டின் நலன் சார்ந்து நான் எடுத்துள்ள முடிவு. இது குறித்து விரைவில் விரிவாக பேசுவேன். நான் மீண்டும் அதிபராக வேண்டும் என ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் இந்நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என் மீது அமெரிக்க மக்கள் வைத்த நம்பிக்கைக்கு நன்றி என பைடன் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் 2016ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த UPI நாட்டின் பணப்பரிவர்த்தனை நடைமுறையில் மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. பெரிய வணிக வளாகங்கள் முதல் சிறிய பெட்டிக்கடை வரையில் பிரதானமாக UPI மூலமே பணப்பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படுகிறது. தற்போது இந்தியாவின் உதவியுடன் சில வெளிநாடுகளிலும் UPI கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் UPI பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு மாதமும் 60 லட்சம் என்ற அளவில் அதிகரித்து வருவதாக National Payments Corporation of India தெரிவித்துள்ளது. இதன்படி கடந்த ஜூனில் தினமும் 46.3 கோடி பரிவர்த்தனைகள் UPI மூலம் நடைபெற்றுள்ளன. சராசரியாக நாளொன்றுக்கு 66,903 கோடி ரூபாய் பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலும் UPI மூலம் பரிவர்த்தனை செய்யும் வாய்ப்பை உருவாக்கும் முயற்சியில் மத்திய அரசு இறங்கியுள்ளது. இதுவரையில் அமீரகம், சிங்கப்பூர், மலேசியா, நேபாளம், பூடான் உள்ளிட்ட நாடுகளில் UPI மூலம் பரிவர்த்தனை செய்ய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது.
முகேஷ் அம்பானி $122 பில்லியன் 10 லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பைக் கொண்டு ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரராகவும் உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் 11வது இடத்திலும் உள்ளார். அம்பானியின் வீட்டு சமையல்காரர்கள், காவல் ஆட்கள், வீட்டு பராமரிப்பு ஊழியர்கள் என அவரது வீட்டில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கணிசமான சம்பளமும் பல்வேறு வசதிகளும் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக கார் ஓட்டுநர்களுக்கு ஆண்டுக்கு 24 லட்சம் சம்பளமாக வழங்கப்படுவதாக 2017ஆம் ஆண்டு வெளியான வீடியோ ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது ஓட்டுநர்களுக்கு மாதம் 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இது பல தனியார் நிறுவனங்களில் உயர் பொறுப்பில் இருக்கும் அதிகாரிகளின் சம்பளத்தை விட அதிகம் ஆகும். சவாலான நேரங்களிலும் மிக பாதுகாப்பாக வாகனத்தை ஓட்டுவதற்கு பயிற்சி வழங்கப்பட்டே அவர்கள் பணியில் நியமிக்கப்படுகின்றனர். அம்பானி குடும்பத்தினர் பயணிக்கும் கார்களில் பலத்த பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அம்பானியின் வாகனங்கள் அனைத்தும் குண்டு துளைக்காதவை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒடிசா மாநிலம் கோராபுட் மாவட்டம் பத்ராபுத் கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின பெண் கமலா புஜாரி வயது 76. இயற்கை வழி வேளாண்மையை ஊக்குவித்து வந்த இவர் 100க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாத்து வந்தார். இவருடைய இந்த சேவையை பாராட்டி மத்திய அரசு கடந்த 2019ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. இந்நிலையில் காய்ச்சல் மற்றும் வயது மூப்பு காரணமாக மருத்துவமனையில் கடந்த 9ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துவிட்டதாக நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
கமலாவின் இறுதிச் சடங்குகள் முழு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என மாநில அரசு அறிவித்துள்ளது. ஒரு ஏழை பழங்குடி குடும்பத்தில் பிறந்த கமலாவுக்கு பாரம்பரிய நெல் வகைகள் மீது ஆர்வமிருந்தது. 1994ஆம் ஆண்டில் கோராபுட்டில் எம்.எஸ். சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளையால் தொடங்கப்பட்ட பங்கேற்பு ஆராய்ச்சி திட்டத்தின் தலைவராக இவர் இருந்தார். இது அதிக மகசூல் தரும் மற்றும் உயர்தர அரிசி வகையான காளஜீரா நெல் சாகுபடி செய்ய வழிவகுத்தது. திலி, மச்சகந்தா, போலா, க்னாதியா போன்ற அரிய நெல் வகைகளையும் அவர் பாதுகாத்து வந்தார்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6825 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 54,600 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 96 ரூபாயாக விற்கப்படுகின்றது.